தர்பூசணி ஒரு சுவையான கோடைக்கால விருந்து மட்டுமல்ல, இது ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டுள்ளது. தர்பூசணி சாப்பிடுவதன் 10 நன்மைகள் இங்கே. 1. நீரேற்றம். தர்பூசணியில் சுமார் 92 விழுக்காடு நீர் உள்ளது. இது நீரேற்றமாக இருக்க சிறந்த தேர்வாக அமைகிறது. 2. ஊட்டச்சத்து நிறைந்தது. இதில் வைட்டமின் சி, வைட்டமின் இ மற்றும் பொட்டாசியம் உள்ளிட்ட அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உள்ளன. 3. லைகோபீன் சக்தி. இந்த பழத்தில் லைகோபீன் அதிகம் உள்ளது. இது ஒரு ஆன்டிஆக்சிடென்ட். இது சில புற்றுநோய்கள் மற்றும் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும். 4. இதய ஆரோக்கியம். தர்பூசணியில் சீத்ரலின் அதிக அளவில் இருப்பதால் இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். 5. செரிமான உதவி. தர்பூசணியில் உள்ள நீர் மற்றும் நார்ச்சத்து ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்கும். 6. தோல் நன்மைகள். இதன் வைட்டமின் இ உள்ளடக்கத்திற்கு நன்றி, வழக்கமான நுகர்வு சுருக்கங்கள் மற்றும் வறண்ட சருமத்தை குறைக்க உதவும். 7. எடை மேலாண்மை. கலோரிகள் குறைவாகவும் நீர் அதிகமாகவும் இருப்பதால் தர்பூசணி எடை இழப்புக்கு திருப்திகரமான சிற்றுண்டியாக இருக்கும். 8. வீக்க எதிர்ப்பு. தர்பூசணியில் வீக்க எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை உடற்பயிற்சிக்கு பிறகு தசை வலிகளை குறைக்க உதவும். 9. எலும்பு ஆரோக்கியம். இதில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அவை எலும்பு ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். 10. கண் ஆரோக்கியம். பீட்டா கரோட்டின் உட்பட தர்பூசணியில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் கண் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் மற்றும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவு அபாயத்தை குறைக்கும்.